அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு Viniyash education சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நூல் நூலாசிரியர்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த நூல் நூலாசிரியர்களிருந்து 1 அல்லது 2 கேள்விகள் கேட்கப்படலாம். ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம யார் பார்க்க போகிறோம் அப்படின்னா கண்ணதாசனுடைய நூல்கள் தான் பார்க்க போகிறோம். கண்ணதாசன் நூல்களை வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக ஷார்ட்கட்டுக்காக நம்ம என்ன எடுக்க போகிறோம் அப்படின்னா அந்த கண் அப்படிங்கிறத தான் நம்ம எடுக்க போகிறோம். ஓகே, இப்போ வந்து அவருடைய ஃபர்ஸ்ட் பாருங்க, தெய்வ தரிசனம் அப்படிங்கிறது கண்ணதாசனுடைய நூல். இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா தெய்வத்தை தரிசனம் பண்ணணும்னா என்ன பண்ணும், கண்ணை திறந்து தான் தரிசனம் பண்ணும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து பாருங்க, சிவகங்கை சீமையிலே. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா சிவன் வந்து என்ன பண்றாரு, கங்கையை தலையில வச்சாரு, கண்ணை வந்து எங்க வச்சாரு, நெத்தியில வச்சாரு. அதாவது சிவனுக்கு தானே நெற்றிக்கண் இருக்கும், அதனால சிவகங்கை சீமையிலேனா என்ன வந்துடணும் ஞாபகம், கண்ணதாசன் நூல்கள் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வந்துடணும். அடுத்து பாருங்க, வேலங்குடி திருவிழா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க கண்ணதாசனுடைய நூல்கள். இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா வேலை வேலைக்கு குடிச்சா கண்ணு போயிடும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து பாருங்க, ராஜதண்டனை. ராஜா தண்டனை என்னப்பா கொடுத்துருக்காரு, 2 கண்ணையும் நோண்ட சொல்லி தண்டனை கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த ராஜதண்டனை நூலுக்காக தான் அவருக்கு சாகித்ய அகாதமி விருது கிடைச்சிருக்கு. இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ராஜா தண்டனை கொடுத்தா என்ன பண்ணிடுவாங்க, செத்துருவாங்க. அப்ப சாகித்யத்துக்கு தான் நம்ம செத்துருவாங்கன்னு சொல்லி போட்டிருக்கோம். ஓகே, இப்போ அடுத்து பாருங்க, கள்ளக்குடி மகாகாவியம். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா கள்ளச்சாராயம் குடிச்சா என்ன போயிடும், கண்ணு போயிடும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, சேரமான் காதலி. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இப்போ இந்த சேராம காதலி ஒரு படத்துல இறந்துருவாங்க பார்த்தீங்களா, அது என்ன படம், மெல்ல திறந்தது கதவுல மோகன் வந்து அமலாவா கடைசியாக எப்படி போய் பார்ப்பாங்கன்னா அந்த கண்ணு வரைக்கும் தான் பார்ப்பாங்க. கடைசி வரைக்குமே அமலாவோட கண்ணு வரைக்கும் தான் அவர் பார்ப்பாரு. ஃபுல்லாக பார்க்க முடியாதவங்கள பர்தா போட்டுக்கிட்டே சுற்றுவாங்க. ஸோ அப்போ சேராம காதலி வந்து என்ன பண்ணுவாங்க, கண்ணை மட்டும்தான் பார்ப்பாரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ அந்த சேராம காதலி என்ன பண்ணுவாங்க, செத்துருவாங்க. அந்த சாகித்ய அகாதமி சேரமான் காதலிக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இதையும் அந்த படத்தோடய மேட்ச் பண்ணி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். சேரமான் காதலி அந்த படத்துல தானே அமலா செத்துருவாங்க. அப்போ வந்து என்னது, சாகித்ய அகாதமி சேரமான் காதலிக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்க, இயேசு காவியம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இயேசு சாமி கும்பிட்றவங்க என்ன பண்ணுவாங்க, கண்ணை நல்லா இறுக்க மூடிட்டு தான் கும்பிடுவாங்க. இது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, மாங்கனி. மாங்கனி எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா மாங்காய் வந்து கல்லை போட்டு தானே அடிப்பாங்க. அப்போ அந்த கல் என்ன பண்ணிருச்சு, கண்ணுல பட்டுருச்சு. மாங்காவை மாங்கனி அடிக்கிறப்ப என்னாச்சு, கல் வந்து கண்ணுல பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, ஆயிரம் தீவு அங்கையர்கண்ணி. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இப்போ வந்து கண்ணுக்கு இதுக்கும் மேட்ச் பண்ணும். அப்போ ஆயிரம் கண்ணுடையாள்னு சாமி இருக்காங்க இல்லையா, அவங்களை ஞாபகம் வச்சுக்கலாம். என்னது, ஆயிரம் கண்ணுடையாள் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, ஆட்ட நத்தி ஆதிமந்தி. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இங்கே பாருங்க, ஆடு இருக்குல்ல, ஆடை வந்து நத்தி, ஆட்டை நத்தி நம்ம என்ன ஆதியிலிருந்து அந்த வரைக்கும் எல்லாம் சாப்பிடுவோம். ஆனால் ஒன்று மட்டும் சாப்பிட மாட்டாங்க. என்னன்னா கண்ணு. ஆட்டில் வந்து கண்ணை மட்டும் சாப்பிட மாட்டாங்க. மற்ற எல்லா பார்ட்டியும் எல்லாரும் என்ன செய்வாங்க, சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, மனவாசம் வனவாசம். இது அவருடைய ஆட்டோபயோகிராஃபி நூல்.
இந்த வனவாசத்தில் வந்து அவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா, பிறந்ததுலேருந்து காங்கிரஸ்ல இருந்து டிஎம்கேலேருந்து வெளிவர்றது வரைக்கும் அவர் சொல்லியிருப்பார் ஆட்டோபயோகிராஃபி. வனவாசத்தில் வந்து இந்த காங்கிரஸ்ல இருந்த காலத்தை வந்து சொல்லியிருப்பாங்க. இது ரெண்டுமே அவரோட ஆட்டோபயோகிராஃபி. இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, மனவாசம் அப்படிங்கிறதுக்கு மணக்கண் அப்படின்னு சொல்லி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்க தைப்பாவை. தைப்பாவை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ தை தைன்னு டான்ஸ் ஆடுறாங்கல்ல பாவைகள்லாம், பாவைனா என்னன்னா பெண்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தை தைன்னு டான்ஸ் ஆடுறாங்க, பரதநாட்டியத்தில் ஆடுவாங்க. அப்போ அவங்க கண்ணை தான் வந்து இங்கிட்டும் இங்கிட்டும் ஒரு பாவனை, நல்லா கண் பாவனைகள் தான் அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு. ஸோ நம்ம அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க சிங்காரி பார்த்த சென்னை. இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, சிங்காரி வந்து சென்னையை பார்க்கணும், அவளுக்கு என்ன வேணும்? சிங்காரி பார்க்கணும்னா என்ன வேணும்? கண்ணு தானே மெயினாக வேணும். அப்போ சிங்காரி சென்னையை பார்க்கறதுக்கு கண்ணு ரொம்ப முக்கியமாக வேணும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க அர்த்தமுள்ள இந்து மதம். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, கண்ணு வந்து நம்மளுக்கு கடவுள் எதுக்கு ஏதோ ஒரு அர்த்தத்துக்காக தான் கொடுத்துருக்காரு. அதாவது அந்த கண்ணு தான் நம்மளுக்கு எல்லாத்தையும் நவரசத்தையுமே காட்டும். அதாவது சோகம், மகிழ்ச்சி எல்லாத்தையுமே காட்டும். அதனால தான் நம்மளுக்கு கடவுள் என்ன பண்ணியிருக்காரு, கண்ணு கொடுத்துருக்காரு. அது கண்ணு இருக்கிறதுக்கு அர்த்தமே அதுதான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ கண்ணு இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு மூணாவது கண் கொடுத்துருக்காரு, அதுதான் என்னன்னா நெற்றிக்கண். அது மூலமாக அவங்க உலகத்தை பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்க நம்ம அடுத்து யார் பார்க்க போறோம் அப்படின்னா நா காமராசனுடைய நூல்களை தான் நம்ம பார்க்க போறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் அவருடைய நூல் என்ன அப்படின்னா கருப்பு மலர்கள். இப்போ காமராசருக்கு நம்ம யாரை ஞாபகம் வச்சுக்க போறோம்னா, கல்விக்கண் திறந்தவர் இருக்கார் இல்லையா காமராஜர், அவரை ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, இப்போ காமராஜர் என்னது, காமராஜர் எப்படி இருப்பாரு, கருப்பாக தான் இருப்பாரு அப்படின்னு சொல்லி இந்த கருப்பு மலர்களுக்கு காமராஜரை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க காமராஜரே நம்மளுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய மகா காவியம் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து பாருங்க தாஜ்மஹாலும் ரொட்டி துண்டும். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, காமராஜர் வந்து என்னது, அவர் கட்சி பணிக்காக தொடர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காரா, அதனால வீடு ரொம்ப சாப்பிடலாம் மாட்டார். என்ன பண்ணுவார்னா ஒரு டீயும் ரொட்டி துண்டும் சாப்பிடுவார். அந்த டீ என்ன டீ, தாஜ்மஹால்னு ஒரு டீ இருக்கு, அந்த டீயும் ரொட்டி துண்டு மட்டும் தான் சாப்பிடுவாரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க நாவல் பழம். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, நாவல் பழம் என்ன கலர்ல இருக்கு, கருப்பு கலர்ல இருக்கு. காமராஜரும் கருப்பு கலர்ல தான் இருக்கார். ஸோ அதனால அவருக்கு இந்த பழம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க ஆப்பிள் கனவு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது, இங்கே பாருங்க ஆப்பிளில் வந்து ஹாப்பியை மட்டும் எடுத்துக்கோங்க. இது இங்கிலீஷில் ஹாப்பி சந்தோஷம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த ஹாப்பியை மட்டும் எடுத்துக்கோங்க. ஹாப்பியாக, அதாவது மக்கள் வந்து ஹாப்பியாக இருக்கணுன்றதுக்காக கனவு கண்டுக்கிட்டே இருப்பார். மக்கள் ஹாப்பியாக இருக்கணும் அப்படிங்கிற கனவு காங்கிறது யாரு, காமராஜர் அவர்கள் தான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து பாருங்க சூரியகாந்திங்கிறது நான் காமராஜருடைய நூல்கள். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், நம்ம என்னது சூர்யாவை போடக்கூடாது, ஷார்ட்கட்காக சூர்யாவை போடக்கூடாது. ஏன்னா அவர் சூரியகாந்தி, சூரிய பேய்கள், சூரிய நிழல்னு சொல்லிட்டு நிறைய நூல்கள் இருக்குது. ஸோ கன்ஃபியூஸ் ஆகிடும். அதனால நம்ம இங்கே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா காந்தி அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்க போகிறோம். ஓகே, காமராஜர் வந்து ஒரிஜினலாக என்ன பண்ணாரு அப்படின்னா தனிநபர் சத்தியாகிரகத்துக்கு ஆள் லிஸ்ட்டை செலக்ட் பண்ணிட்டு எங்கே போனார் அப்படின்னா காந்தியை மீட் பண்ண தான் போயிருப்பார். அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க சகாராவை தாண்டாத ஒட்டகங்கள். அப்போ காந்தி எங்கே இருப்பார்? நார்த்து சைடு தானே இருப்பார். அப்போ அவர் எங்கே போகணும்? காமராஜர் வந்து நார்த்து சைடு போகணும். நார்த்து சைடு தான் என்ன இருக்குது? தார் பாலைவனம் இருக்குது. அந்த இடத்துல தான் ஒட்டகம்லாம் இருக்குது. அப்போ அந்த ஒட்டகத்தில் காமராஜர் போகிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சுக்கலாம், ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, ஒரிஜினலாகவே அவர் வந்து அந்த தனிநபர் சத்தியாகிரகத்துக்கு வந்து லிஸ்ட்டு கொண்டு போகிறப்ப அவரை கைது பண்ணிடுவாங்க. ஸோ அதனால வந்து நம்ம எப்படி ஒரிஜினலாகவே ஞாபகம் வச்சுக்கலாம். அவரை வந்து என்ன செஞ்சுட்டாங்க, கைது பண்ணிட்டாங்க. அப்போ கைது பண்ண என்ன பண்ணுவாங்க, கைது பண்ணி ஜெயிலில் போட்டாங்களா அவரை? அப்போ போட்டோன்னா அவர் என்ன பண்ணிட்டாரு, டைரி எழுத ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அந்த டைரியில் என்ன பண்ணாரு, கிறுக்குனாரு. ஏன்னா அவர் வந்து படிக்கலை, ஆனால் வந்து என்னது எல்லாத்தையும் படிக்க வச்சார். ஸோ அவர் வந்து அவரோட ஹேண்ட் ரைட்டிங் எப்படி இருக்குது, கிறுக்கல்களாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, சுதந்திர தினத்திலுங்கிறது நான் காமராஜருடைய நூல்கள். இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, சுதந்திர ஒரிஜினலாகவே சுதந்திர தினத்தில் காமராஜர் என்ன பண்ணாரு அப்படின்னா, அவருடைய குரு சத்தியமூர்த்தி வீட்டில் என்ன பண்றாரு அப்படின்னா கொடியேற்றினாரு. இதுதான் ஒரிஜினல் ஸ்டோரி, காமராஜருடைய ஒரிஜினல் ஸ்டோரி அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். சுதந்திர தினத்துல தான் என்ன பண்ணாரு காமராஜர் வந்து குரு சத்தியமூர்த்தி வீட்டில் கொடியேற்றினாரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்க, அப்துல் ரஹ்மான் நூல்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் வந்து இப்போ அப்துல் ரஹ்மானுக்கு வந்து நம்ம என்ன ஷார்ட்கட் போட போகிறோம் அப்படின்னா, ஏஆர் ரஹ்மான் ஷார்ட்கட் போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, அவருடைய முதல் நூல் பாருங்க, ஆலாபனை. அந்த ஆலாபனைக்காக தான் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருக்காரு. ஓகே, இப்போ ரகுமானுடைய ஆலாபனைகள்லாம் எப்படி இருக்கும்னா சூப்பராக இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, சுட்டு விரல். இது ரகுமானுடைய விரல் தான் என்னது, அந்த பியானோல வந்து விளையாடும், அப்போ தானே மியூசிக் வரும். அப்போ சுட்டு விரல்னா ஏஆர் ரகுமான், அப்துல் ரகுமான் நூல்கள் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வந்துடும். அடுத்து பாருங்க, பால் வீதி. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ வந்து அந்த பாருங்க பால் போலேன்னு ஒரு சாங் இருக்கும் பார்த்தீங்களா பாய்ஸில். அப்போ அந்த படத்துக்கு யார் மியூசிக் போட்டால் ஏஆர் ரகுமான் தான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, நேயர் விருப்பம். நேயர் விருப்பத்தில் என்ன கேட்குறாங்க, ஏஆர் ரகுமான் சாங்ஸ் தான் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, கரைகளை நதியாவதில்லை. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, நதியா படத்துக்கு யார் மியூசிக் போட்டால் ஏஆர் ரகுமான் தான் மியூசிக் போட்டாரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, விலங்குகள் இல்லாத கவிதைகள். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, இந்த படம் இந்தியன் படத்துக்கு அவர் தானே மியூசிக் போட்டிருப்பாரு. அங்கே அதில் ஒரு பாட்டில் டெலிஃபோன் மணி போல் நினைக்கிறேன், அந்த பாட்டில் நிறையா விலங்குகள், கங்காரு இவங்கெல்லாம் கங்காரு இதெல்லாம் வரும். ஸோ அந்த பாட்டில் விலங்கு வரும், ஆனால் கவிதையில் விலங்கு இருக்காது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. பாட்டில் விலங்கு வரும், ஆனால் விலங்குகள் அவர் கவிதையில் இருக்காது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம் அந்த பாட்டில். ஓகே, இப்போ அடுத்து பாருங்க, நான் பிச்சைமூர்த்தி நூல்கள். இதை எப்படி இவருடைய நூல்களை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, பிச்சை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட்கட் எடுத்திருக்கோம். இப்போ இந்த கிளி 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 குஞ்சை வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, கிளி கூண்டுல அடைச்சி பிச்சை எடுக்க விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, காட்டு வாத்தையும் என்ன பண்ணிட்டாங்க, பிச்சை எடுக்க விட்டாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, பூக்காரி. இந்த நூலை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, இப்போ வந்து கோயிலுக்கு போனால் என்ன இருப்பாங்க, ஃபர்ஸ்ட் பூக்காரங்க இருப்பாங்க. அதுக்கு முன்னாடி என்ன, கோயிலுக்கு முன்னாடி என்ன இருப்பாங்க, பிச்சைக்காரங்க இருப்பாங்க. ஸோ பூக்காரங்களும் பிச்சைக்காரங்களும் எப்படி இருப்பாங்க, கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லேயே தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, வழித்துணை. வழித்துணை வந்து யாரு, வழித்துணை வந்து பிச்சைக்காரங்களா அமைஞ்சிருக்கும். யாருக்கு, விவேக்குக்கு. ஏன்னா ஒரு படத்துல விவேக் என்ன பண்ணுவார், கோவை சரளா பிச்சைக்காரங்களா இருப்பாங்கல்ல, அவங்கள தான் வழித்துணையை என்ன பண்ணிடுவாரு, செலக்ட் பண்ணிடுவாரு தெரியாம. ஸோ இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கலாம் இந்த நூலை. அடுத்து பாருங்க, எதிர்நீச்சல். வாழ்க்கையில எதிர்நீச்சல் போட தெரியாதவங்க தான் என்ன பண்ணுவாங்கன்னா பிச்சைக்காரங்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்க, சுரதாவுடைய நூல்கள். சுரதாவுடைய நூல்களுக்கு சுரதா நூல்களுக்கு நம்ம என்ன ஞாபகம் வச்சுக்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து ராதா அப்படிங்கிறது ஆல்ரெடி நம்ம ஞாபகம் வச்சுருந்தோம், அதையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ ராதா அப்படின்னா நம்மளுக்கு என்ன ஞாபகம் வரும் அப்படின்னா முதல் மரியாதை ராதா தான் ஞாபகம் வருவாங்க. ஓகே, இப்போ அந்த படத்தை பேஸ் பண்ணியே நம்ம இவருடைய நூல்கள் எல்லாம் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, இங்கே பாருங்க, ஃபர்ஸ்ட் பாருங்க, உதட்டில் உதடுன்னு கொடுத்துருக்காங்க. அந்த படத்தில் என்ன பண்ணிட்டாங்க, ராதா வந்து என்ன பண்ணுவாங்க, லிப்ஸ்டிக் போடுவேன்னு சொல்லுவாங்க. உதட்டில் வந்து நான் லிப்ஸ்டிக் போடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பாரதி ராஜா என்ன செய்வார் அப்படின்னா, இல்லை நீங்கள் உதட்டில் என்ன பண்ணக்கூடாதுன்னா லிப்ஸ்டிக் போடக்கூடாது, இது ஒரு கிராமத்தில் இருக்க ஒரு சப்ஜெக்ட், அதனால நீங்கள் போடக்கூடாதுன்னு சொல்லிடுவார். ஸோ அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, துறைமுகம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ராதா அந்த படத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா பரிசில் ஓட்டுவாங்க. அப்போ வந்து பரிசில்னாவே என்ன, தண்ணியில் போகிறது. அப்போ கண்டிப்பாக அதுக்கு துறைமுகம், பரிசிலுக்கு துறைமுகம் தேவையில்லை, இருந்தாலும் நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா துறைமுகம், பரிசில் வந்து துறைமுகத்தில் நிற்கும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, சுவரும் சுண்ணாம்பும். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ராதா அந்த படத்துல வந்து ரொம்ப ஏழை, அவங்க வந்து சுவர் கட்டியிருக்க மாட்டாங்க, சும்மா ஒரு குடிசை மாதிரி சுற்றி ஒரு கீத்து மட்டும் வச்சு தான் அந்த வீடு கட்டியிருப்பாங்க. ஸோ அதில் வந்து என்ன இருக்காது, சுவரும் இருக்காது, சுண்ணாம்பும் அடிக்க முடியாதுன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, சிரிப்பின் நிழல். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ராதா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த சிவாஜி சார் வந்து அந்த கல்லை தூக்க முடியாதுன்னு சொல்லி கிண்டல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதுவும் சிரிச்சு சிரிச்சு கிண்டல் பண்ணிகிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, எச்சில் இரவு. நம்ம இந்த சீன் எல்லாருமே பார்த்துருப்போம். ராதா மீன் சாப்பிடுவாங்க இல்லையா, அந்த சீன் தான். அந்த சீன்ல வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சிவாஜி சாருக்கு வந்துட்டு வாயில வந்து எச்சி ஊறும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ வந்து என்ன பண்ணுவாருன்னா, எச்சி ஊறுது, நீங்கள் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா எனக்கு வயிற்று வலிக்கும் அப்படின்னு சொல்லுவார். சரி, உனக்கு வயிற்று வலிக்கக்கூடாதுன்றதுக்காக நானும் சாப்பிட்றேன்னு சொல்லுவாங்க. அப்போ ராதா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மலையில போயிட்டு கை கழுவுவாங்க. அப்போ நம்ம இந்த தேன்மலையை வந்து இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ தான் யோசிச்சு பாப்பா சிவாஜி சார். அப்போ வடிவுக்கரசி என்ன பண்ணாங்க, மூக்கை வந்து தொடச்சிட்டு சாப்பாடு போடுவாங்க. இவங்க பாரு மலையில கழுவிட்டு கையை கழுவிட்டு சாப்பாடு போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி யோசிச்சு பார்த்துட்டு இருப்பாரு. ஸோ இந்த தேன்மலையை நம்ம இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, வார்த்தை வாசல். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, அந்த கடைசி சீன்ல வந்துட்டு சிவாஜி சார் வந்து படுத்த படுக்கையா இருப்பாரு. அப்போ வந்து வடிவுக்கரசி அம்மா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நல்லா திட்டி திட்டி வார்த்தை வந்து வாசல்ல வரைக்கும் கேட்குற மட்டும் திட்டி திட்டி தான் பேசிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ வந்து சிவாஜி சார் வந்து இந்த சாவோட தருணத்துல இருப்பார், அந்த உயிர் போக முடியாம. அப்போ யாருக்காகனா ராதாவுக்காக தான். அப்போ அவங்க வந்து வர்றப்ப தான் அவருக்கு இந்த கால் கையெல்லாம் ஆற மட்டும் காட்டுவாங்க இல்லையா, அந்த சீன். அப்போ நம்ம சாவின் முத்தம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன வந்துடணும், அது வந்து சுரதாவுடைய நூல்கள் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வந்துடணும். இதே மட்டும் எதிர்பாராத முத்தம்னு சொல்லிட்டு பாரதிதாசன் நூல் ஒன்று இருக்கு. நம்ம வந்து என்ன ஷார்ட்கட், முத்தம் வந்து ஷார்ட்கட்டாக வைக்கக்கூடாது, அதனால தான் அவருக்கு அந்த எதிர்பாராத அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஷார்ட்கட் போட்டிருப்போம். இங்கே வந்து அந்த சாவின் முத்தத்தை இப்படி ஷார்ட்கட் போட்டிருப்போம். ஸோ உங்களுக்கு எந்த கன்ஃபியூஸும் ஆகாது. ஓகே, இப்போ அடுத்து பார்க்கலாம் வாங்க. அடுத்து வந்து யாருன்னா மு உலகநாதன் நூல்கள். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, உலகத்தை சுத்தினது யாரு அப்படின்னா முருகன் தான் உலகத்தை சுத்தினாரு. கணபதி வந்து யாரை சுத்தினா அப்படின்னா அம்மா அப்பாவை சுத்திட்டாங்க. அப்போ உலகத்தை சுத்தினது யாரு, முருகன். பாருங்க, இனிஷியல் கூட மூதா இருக்கு பாருங்க முருகனுக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம யாரை ஞாபகம் வச்சுக்க போறோம், உலகநாதனுக்கு முருகனை ஞாபகம் வச்சுக்க போறோம். ஓகே, அவருடைய நூல் வந்து அனனமிகிலி. இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, அண்ணன் கூட தானே போட்டி போட்டார், அண்ணனை மிஞ்சி நான் ஃபஸ்ட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி போட்டி போட்டார் இல்லையா? அப்போ இந்த அண்ணனை மிங்கிலியை நம்ம இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க உதிரி பூக்கள். முருகனுக்கு என்ன பூ வாங்கிட்டு போகணும்? உதிரி பூ தான் வாங்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க வால்விழி. வால்விழி எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா முருகன் கையில் என்ன இருக்கும்? வேல் இருக்கும். இப்போ என்ன இருக்குது? வால் இருக்குது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இதே மட்டும் விழியை வந்து நம்ம ஷார்ட்கட்டாக போடக்கூடாது. ஏன்னா மலர் விழி, வால்விழி, கயல் விழி இப்படின்னு நிறையா நூல்கள் இருக்குது. ஸோ விழியை போட்டால் நம்மளுக்கு என்ன ஆகிரும் அப்படின்னா கன்ஃபியூஸ் ஆயிரும். ஏன்னா கண்ணதாசனுக்கே நம்ம கண்ணு தான் என்ன பண்ணியிருக்கோம், ஷார்ட்கட்டாக போட்டிருக்கோம். ஸோ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும், வாழை தான் ஷார்ட்கட்டாக எடுக்கணும். அப்போ முருகன்கிட்ட என்ன இருக்குது? வால் இருக்குது அப்படின்னு. என்னது? வேலுக்கு பதிலாக வால் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.